ஒரே கருவறையில் சக குடும்பத்தோடு நம்ம எப்படி வரோமோ அதே மாதிரி தெய்வங்களை வந்து விநாயகர் அண்ணன், முருகன் தம்பி, சிவன் அப்பா, முருகனுக்கு எல்லாத்துக்கும் மச்சினை மாமேன்னு சொல்லுவோம்ல, பெருமாள் இருக்கார். ஒரே கருவறையில் அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. பொதுவாக வந்து இங்கே வந்துட்டால் காரிய தடை வந்து நீங்கும். கல்யாண தடை, வியாபார தடை, பொருளாதார தடை, வீடு கட்டுறத தடை, சில பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் தடை பட்டுக்கிட்டே போகும். அது இங்கே வந்து சீக்கிரம் வந்து இங்கே வந்துட்டாலே இந்த தடையெல்லாம் நீங்கும். அதனால தான் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஒன்றாயிரம் ரிஷி பதினெட்டு சித்தர்களும் இங்கே வந்து தவம் பண்ணி போக போயிட்டு அவங்களுக்கு காரிய சித்தியாக இருக்குது. பெரும்பாலும் எல்லா கோயிலுக்கும் கருப்பசாமி தான் காவல். கருப்பசாமிக்கு வாகனம் வந்து நாய், பைரவர் சொல்லுவோம், கால பைரவர். இங்கே வந்து பெருமாள் வந்து பூத வடிவத்தில் காவல் காத்திருக்காரு. கீழே அடிவாரத்தில் பெருமாள் இருக்கார். அதுக்கு பேர் பூதநாராயண சாமி திருக்கோயில்னு பேர். இந்த கோயில் கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு அடி உயரத்துக்கு இருக்குது இந்த கோயில். இந்த தீர்த்தம் ரொம்ப விசேஷம். அது உள்ளே இருக்கிறது வந்து மரம், மரந்தே தண்ணி பட்டு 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 கல்லாயிடுச்சு. இந்த தண்ணியில் வந்து வந்து மேலே பட்டாலே நமக்கு தோஷ நிவர்த்தி நிவர்த்தியாகும், நோய்கள் குணமாகும், மூலிகை தண்ணியை. இங்கே வந்துட்டு எல்லா அமாவாசை பௌர்ணமிக்கும் விசேஷமாக இருக்கும். அன்றைக்கி வந்து வேண்டிட்டு போவாங்க. எல்லோரும் இங்கே வந்துட்டு போயிட்டீங்கன்னா காரிய தடையிலெல்லாம் நிவர்த்தி ஆகும். சிவாய நம.